ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 சீரியல், ஒரு 3 மூவிஸ் பண்ணியிருக்கேன். தங்கம், தென்றல், சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு மூவிஸில் கீ அப்படின்ற படத்துலலாம் கூட நான் நடிச்சிருக்கேன். என்னன்னா ராமாயணம் மகாபாரதம் எல்லாருமே படிச்சிருப்பாங்க, நிறைய பேருக்கு ஸ்டோரி தெரியும், இப்போ நிறைய பேர் ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆனால் அதுலேருந்து இருந்தாலும் நம்ம ஸ்டேஜ்ல பேசும்போது அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெக்யூலியரான ஒரு பிளேஸ், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸ். யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் கூட போய்
புதுசாக இருக்கே சார், இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே.
நாங்கள் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏன் இது நடந்தது அப்படின்ற கேள்வி அவங்களுக்குலாம் வரும். அதுல வந்து ஒரு சீக்ரெட் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி ஆசையை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு நம்ம ஆன்மீகம் சொல்லுது.
Hi hello everyone, this is Divya Vijay. கடந்த 5 வருஷமாக நம்ம IVC Studiosக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுத்துட்ருக்கீங்க. அதே போல் நம்ம IVC Studios வந்து பேஷனை பேஸ் பண்ண ஸ்டுடியோ அப்படிங்கிறதுனால பிஸ்னஸை தாண்டின ஒரு விஷயம் தான் பேஷன். ஸோ அதை வந்துட்டு ஒரு சீரீஸாக தொகுத்து வழங்கலாம் அப்படின்னு Passion Stories அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்து வழங்க போகிறேன். ஸோ இதுக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் அன்போடு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பேஷன் ஸ்டோரிஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சேலம் Veeranam S Sabari. அவருடைய பேஷன் ஸ்டோரிஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவர் யாரு அப்படின்னா, ஏற்கனவே நம்ம IVC Studios சேனல்ல ஐயனை தேடி பெருவழி பயணம் மற்றும் சுந்தரகாண்டம் சீரீஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். அவரை பத்தின பேஷன் ஸ்டோரிஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஹலோ சார், வணக்கம். இன்னைக்கு நம்ம பேஷன் ஸ்டோரிஸ்ல உங்களுடைய பேஷன் ஸ்டோரிஸை தான் ஃபர்ஸ்ட் கேட்க போறோம். நேயர்களுக்கு உங்களுடைய பேஷன் ஸ்டோரிஸ் பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க Veeranam S Sabari. IVC Studios நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல IVC Studiosக்கு வாழ்த்துக்கள், இந்த மாதிரி ஒரு பேஷன் சீரீஸை வந்து எடுத்து சொல்றதுக்காக. ஏன்னா வந்து பல பேரோட பேஷன் உள்ள புதஞ்சிருக்கும், அது எல்லாத்தையும் நீங்க வெளில கொண்டு வர போறீங்க. அதுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னை பத்தி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பேஷனும் ப்ரொஃபஷனும் எனக்கு தனித்தனியா இருந்ததே இல்லை. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே என்னோட பேஷனை நோக்கி தான் என்னோட ப்ரொஃபஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். அது பல பேருக்கு அமையல. ஆனால் கடவுளோட அருளால எனக்கு அமைஞ்சது. நான் என்ன பண்ணேன்னா, என்னோட பேஷன் வந்து entertainer. I have to be an entertainer. பல பேரை வந்து சந்தோஷப்படுத்தணும், நான் ஒரு பெர்ஃபார்மராக இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு விஷுவல் கம்யூனிகேஷனில் சான்ஸ் கிடைச்சது, நான் படித்தேன். அதுக்கப்புறமா நான் மீடியாக்குள்ளே என்ட்ரானேன். ஸோ அப்படிதான் என்னோட பேஷன் ஸ்டார்ட் ஆச்சு.
மீடியான்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, உங்களை நிறைய சீரியல்ஸ் அண்ட் டிவி ஷோஸில் பார்த்துருக்கேன். அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
ஆமாம் மேம், நான் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு ஜாபுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் ரேடானில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். ராதிகா மேடமோட கம்பெனியில் அங்கே தான் ஒர்க் பண்ணேன். ஸோ அப்படியே தொடர்ந்து நிறைய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணி ரம்யா கிருஷ்ணன் மேம் கம்பெனிலையும் நிறைய ஒர்க் பண்ணேன். ஸோ அதெல்லாம் தான் என்னோட ஸ்டார்டிங் கேரியராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆக்டிங்கில் ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஸோ கிடைச்ச சான்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், அது இல்லாமல் என்னோட பேஷன் சம்மந்தமாக வருது அப்படின்றதுக்காக நான் ஆக்டிங் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 சீரியல், ஒரு 3 மூவிஸ் பண்ணியிருக்கேன். தங்கம், தென்றல், சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு மூவிஸில் கீ அப்படின்ற படத்துலலாம் கூட நான் நடிச்சிருக்கேன். அதோட தொடர்ச்சியில தான் நான் மீடியாவில் ட்ராவல் பண்ணேன்.
சார், மீடியால இருந்து எப்படி சார் ஆன்மீகம்க்கு உங்களுடைய பயணம் வந்தது?
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து மீடியாவில் அந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க, கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்கள் உங்களை வந்து ஹானர் பண்ணுறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த இடத்துலலாம் போய் நாங்கள் வந்து பேசுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 5 மினிட்ஸ் பேசுங்க, 10 மினிட்ஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பேசுறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உருவாச்சு இல்லைங்களா? என்ன பேசுறது? ஏன்னா வந்து நான் ஆக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன், இவங்க கிட்ட நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு இருக்கும்போது தான் ஒரு சின்ன ஒரு பொறி தட்டுச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். ஆன்மீகத்தில் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே ஆன்மீக கனெக்ஷனும் இருந்ததுனால அப்பா கூட சபரிமலைக்கெல்லாம் வந்து பல தடவை போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கனெக்ஷன்லாம் இருந்ததுனால ஆன்மீக கதைகளை சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அது சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு ரீச் நல்லா இருந்துச்சு. ஸோ அதில் நம்மளுக்கு என்ன யூனிக்னஸ் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அந்த யூனிக்னஸாக நான் செலக்ட் பண்ணது என்னன்னா, ராமாயணம் மகாபாரதம் எல்லாருமே படிச்சிருப்பாங்க, நிறைய பேருக்கு ஸ்டோரி தெரியும், இப்போ நிறைய பேர் ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆனால் அதுலேருந்து நம்ம லைஃப்ல எப்படி அப்ளை பண்ணணும், அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் ஹைலைட் பண்ணி அதை தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு நான் பார்த்துருக்கேன் சார், நம்ம IVC Studios சேனலில் சுந்தரகாண்டம் அப்படின்ற சீரீஸில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் ஐயனை தேடி பெருவழி பயணம்லையும் நீங்கள் நிறைய விஷயங்கள் ஐயப்பனை பற்றி சொல்லியிருக்கீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அவசியம் பாருங்கள். உங்கள் டிவோஷனல் பயணத்தை பற்றி சொல்லுங்கள் சார், தெரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா மேம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த ட்ராவல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே ஐயப்பனோட கனெக்ஷன் நான் உங்களுக்கு சொன்னேன். ராமாயண மகாபாரதமும் படித்து தெரிஞ்சுக்கிட்டதுனால, பல பேரோட ஸ்பீச்சஸ் கேட்டதுனால அந்த நாலேஜ் இருந்தது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து ஸ்டேஜில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ முதல்ல வந்து நான் என்ன நினச்சேன்னா, இதுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு ஈடுபாடு இருக்குமா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படியே ஈடுபாடு இருந்தாலும் நம்ம ஸ்டேஜில் பேசும்போது அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நான் பேச பேச என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஃபீட்பேக் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வர ஆரம்பிச்சது. ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஏஜ் குரூப்காரங்களும் அதில் வந்து அட்டாச் ஆனாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம பேஷனே அதுதான். அந்த பேஷன் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா நான் ரொம்ப பிளான் பண்ணி வரல, பேஷன்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டதோட சரி. ஆனால் அது அப்படியே அடுத்தடுத்து நடக்கும்போது நம்ம கரெக்டான இடத்துல வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு கிரியேட் ஆச்சு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஏஜ் குரூப்ஸ் பீப்புளும் அதை வந்து கவர் பண்ணுறதுனால நான் நிறைய ஃபங்க்ஷன்ஸில் போய் நம்ம வந்து பேச ஆரம்பித்தோம். அதாவது கிரகப்பிரவேசம், 60th marriage, 70th marriage, 80th marriage, ஒரு get together, family get together, ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனு, அந்த மாதிரி ஒரு கிளப் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெக்யூலியரான ஒரு பிளேஸ், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸ், யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் கூட போய் இந்த ஸ்பீச் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டச்சிங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
புதுசாக இருக்கே சார், இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே. இப்படிப்பட்ட இடங்கள்லாம் நீங்கள் என்ன பேசுவீங்க சார்?
ஆமாம் மேம், இங்கே என்ன பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப சென்சிட்டிவான இடம் இல்லையா? ஏன்னா வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான இடம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னா 10 நாட்கள் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு தீபம் ஏற்றி உட்காந்து பஜன்ஸ் பாடுவாங்க. அந்த மாதிரி பல பேர் வீட்டில் அந்த பழக்கம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஸ்பீச் கொடுப்போம். அங்கே போய் ஸ்பீச் கொடுக்கும்போது அந்த வீட்டை சேர்ந்தவங்கலாம் உட்காந்து அதை வந்து கேட்பாங்க. ஸோ அங்கே நாங்கள் என்ன பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மானா என்ன, ஃபேட்டுனா என்ன, தலைவிதினா என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து அங்கே எடுத்து சொல்லுவோம்.
எதுக்காக சொல்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வீட்டில் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நாட்களுக்கு அப்புறம் அந்த வீட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே இந்த காம்படிஷன் வேர்ல்டில் மறுபடியும் அவங்க ஓட வேண்டியது இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒருத்தர் இழந்திருக்காங்க, எது இழந்தாலும் திரும்ப கிடைச்சிரும். ஆனால் வந்து பார்த்தீங்க, ஒரு பணம் வந்து ஒருத்தங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க திரும்ப சம்பாரிச்சிட முடியும். ஒரு புகழ் போயிடுச்சுன்னா கூட திரும்ப சம்பாரிச்சிட முடியும். யாராவது பேசாமல் போயிட்டா கூட மறுபடியும் அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அவங்க சேர்றதுக்கு, யாராவது பிரிஞ்சு போயிட்டா கூட சேர்றதுக்கு. ஆனால் கடவுள்கிட்ட ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அவங்கள சந்திக்கிறதோ மறுபடியும் அந்த பாண்டிங்கோ அது வந்து கிரியேட்டே ஆகாது. அப்போ அது அந்த இழப்பு வந்து ரொம்ப பெரிய இழப்பு. அந்த இழப்பு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன மருந்து போடுற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்கள கன்சோல் பண்ணுவோம். ஏன்னா நிறைய குற்ற உணர்ச்சியில் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தா அவங்கள காப்பாற்றிருக்கலாமா, இங்கே கரெக்டாக நம்ம வந்து அவங்கள கவனிச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாமா, நம்ம ஏதாவது வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோமா, இப்படிலாம் இருக்கும். நம்ம அங்கே போய் ஃபேட்டுனா என்ன, கர்மானா என்ன, நீங்கள் அந்த தப்பு பண்ணலை, நீங்கள் எவ்வளோ பார்த்துக்க முடியுமோ அது பார்த்துருக்கீங்க அப்படின்ற அந்த கன்சோலை வந்து நாங்கள் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏன் இது நடந்தது அப்படின்ற கேள்வி அவங்களுக்குலாம் வரும். அது எதுக்காக நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஆன்மீகத்திலிருந்து உங்களுக்கு பதில் சொல்லுவோம். ராமாயணம் மகாபாரதத்துலேருந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து நாங்கள் சொல்லுவோம். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே பேசுறது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ராக்ஷன் செஷனாக நாங்கள் அதை மாற்றிடுவோம்.
பொதுவாக இந்த மாதிரி வீடுகளில் இந்த மாதிரி நேரத்தில் கருட புராணம் படிக்கிறது தான் வாடிக்கையாக இருக்கும். இது எப்படிங்க சார் இன்டராக்ஷன் செஷன் எல்லாம் நீங்கள் ஏற்படுத்துறீங்க?
கருட புராணம் தான் படிக்கணும், அது கரெக்ட் தான். நாங்கள் கருட புராணமும் படிப்போம். அதாவது கருட புராணம்ல இருக்கிற கண்டென்ட்டும் அங்கே சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கர்மாவை பற்றி பேசும்போது, ஃபேட்டை பற்றி பேசும்போது, இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுன்றது, ஏன் இறக்குறாங்க அப்படின்ற விஷயம் இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா. இதெல்லாமே கருட புராணம் கண்டென்ட் தான். ஸோ அந்த கண்டென்ட் தான் நாங்கள் பேசுகிறோம். அது ராமாயண மகாபாரதத்தோட ரெஃபரன்ஸோட பேசுகிறோம். அங்கே இன்ட்ராக்டிவாக என்ன இருக்கும், என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னா, அவங்கவுங்களோட பர்சனல் எக்ஸாம்பிள்ஸை வச்சு அவங்க கேட்பாங்க. அவங்க லைஃப்ல இந்த மாதிரி நடந்துச்சு, அப்போ இதுக்கு கூட ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ராமாயணம் மகாபாரதத்துலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவோம். ரொம்ப முக்கியம் என்னன்னா, இந்த இடத்துல சும்மா ஏனோ தானோன்னு பேசக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர். அப்போ நம்மளுக்கு என்ன ஃபீட்பேக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காலமாக இந்த கேள்விக்கு எங்களுக்கு பதில் தெரியாமல் இருந்தது, இந்த பதில் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, அவங்கள வந்து நம்ம தேத்துறோம் அப்படின்றது ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா இது ஒரு பேஷன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, சும்மா பேஷன்னா சில பேருக்கு குதிக்கிறது கூட பேஷனாக இருக்கும். ஆனால் அந்த பேஷன் வந்து என்ன ஒரு சேஞ்சை ஏற்படுத்துறது, நம்மளோட பேஷன் மற்றவங்களோட லைஃப்ல என்ன சேஞ்ச் ஏற்படுத்துறது அப்படின்றது தான் நான் எடுத்துக்கணும்னு நினச்சேன். ஸோ அந்த மாதிரி நம்மளோட பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்து மனசை தேத்துது. ஏன்னா இது வந்து மனசை தேக்கிற விஷயமே கிடையாது, அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அதில் நம்ம ஒரு சின்ன பங்கு எடுக்கிறோம் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல இன்டராக்டிவ் செஷன் அப்படின்னு சொல்றீங்களா, அங்கே நடந்த அனுபவத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார்.
இன்ட்ராக்டிவ் செஷன் எப்படி இருக்கும்னா மேம், இப்போ வந்து அவங்க இறந்தவங்களை பற்றி கொஞ்சம் நம்ம பேசுவோம். அது வந்து அது இல்லாமல் அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்தக்காரங்க பல பேர் வந்திருப்பாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாருமே அவங்களோட லைஃப்ல அது கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு தாத்தா இறந்துருக்காங்கன்னா கூட அங்கே வந்திருக்கிறவங்களோட பாட்டி வேற, அவங்க ஊர்ல இருப்பாங்க, இல்லை அவங்களோட தாத்தா வேற, அவங்க வேற ஊர்ல இருப்பாங்க.
அவங்க இறக்கும்போது என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தெல்லாமே நம்ம பேசுவோம். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு சீக்ரெட் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசி ஆசையை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு நம்ம ஆன்மீகம் சொல்லுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசை தீந்துருச்சுன்னா உயிர் பிரிஞ்சிரும். இதுதான் வந்து பேசிக்கான ஒரு விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா சத்குரு இப்ப என்ன சொல்றாருன்னா, அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப இருக்கு இல்லைங்களா? எதுக்காக அப்படின்னா, நம்மளோட ஆசை தீந்துருச்சுன்னா நம்ம உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது இறந்துட்டா கூட அவங்க ஒரு விஷயத்த பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, அவங்க ஆசை தீந்துருச்சுங்களாங்க, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ ஆசை தீந்துருச்சுன்னா உயிர் போயிடும் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னா, அந்த சமயத்துல வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, அவங்க கடைசி ஆசை என்னவோ நிறைவேற்றிருங்க அப்படி சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. ஆனா நம்ம வந்து அவங்களை எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா, அப்போ நம்ம அவங்களோட ஆசையை நிறைவேற்றக்கூடாது. அவங்க வந்து நல்லபடியா போய் கடவுள்கிட்ட சேரட்டும், அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம அவங்களோட ஆசையை நிறைவேற்றணுமே தவிர, அவங்களை எப்படியும் காப்பாத்திடலாம், எனக்கு இன்னும் கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் வந்து உயிர் பொழைச்சிருவாரு அப்படின்னு நினைக்கும் போது அவங்க ஆசையை நிறைவேற்றக்கூடாது. ஏன்னா அந்த அந்த உயிர் வந்து தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கும் அந்த லாஸ்ட் மினிட்ல. அப்ப நீங்க அந்த ஆசையை நிறைவேற்றிட்டீங்கன்னா என்னோட ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்னு அந்த உயிர் பிரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் கருட புராணத்துல கனெக்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் தான் நாங்கள் அந்த ஸ்பாட்ல எடுத்து சொல்லுவோம். இதை நாங்கள் சொன்ன உடனே என்ன ஆகும்னா, அவங்க எல்லாருமே எங்க பாட்டி இந்த மாதிரி கேட்டாங்க, நாங்க அவங்க ஆசையை நிறைவேற்றணும், அப்ப அது கனெக்டடா, ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம்னா, விதின்னு ஒன்று இருக்கு, உங்களை அதை செய்ய வைக்கும், அதை மீறி நம்ம செய்யறோம் செய்யலைன்றது தான் கர்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கர்மா வச்சுதான் நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறது உங்களோட கர்மா. இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்ல இதை நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளோட விதியை மாறும். இதுதான் அந்த பேசிக்கான ஒரு எக்ஸாம்பிள்.
என்ன சார் இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டீங்க. நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது அந்த மாதிரி தருணங்களில் வந்து இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள், நாங்களும் நேயர்களும் தெரிஞ்சுக்கிறோம் சார்.
கண்டிப்பா மேம். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெட் சைலன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைலன்ஸ் வந்து அங்கே கிரியேட் ஆகும் மேம். ஏன்னா எல்லாருமே அவங்களோட லைஃபோட கனெக்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட தாத்தாக்கு என்னாச்சு, அவங்களோட பாட்டிக்கு என்னாச்சு, அந்த மாதிரி யோசிச்சு பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேட்பாங்க. அந்த எக்ஸாம்பிள் சொல்லி, இல்லைங்க எங்க பாட்டி வந்து சாகும்போது இந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம், எதனால் அப்படி சொன்னாங்க அப்படின்றது. காமனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிர் பிரியும் போது கருட புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிங்கரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது யமதூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கூட்டிட்டு போகும்போது நம்மளோட ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்கும். ஏன்னா ஒரு உயிர் வந்து வராது, நான் வரமாட்டேன், எனக்கு இன்னும் ஆசைகள் இருக்கு, எனக்கு இன்னும் இதை நிறைவேற்றிக்கணும், என்னோட பேரனோட கல்யாணம் பார்க்கணும், அந்த மாதிரிலாம் வந்து பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும்போது என்ன ஆகும்னா, உனக்கு பேரனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உயிரை கூட்டிட்டு போறதுக்கு நம்மளோட பர்மிஷன் வேணும், நம்ம குலதெய்வத்தோட பர்மிஷன் வேணும், இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப என்ன ஆகும்னா ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்கும். அந்த இன்ட்ராக்ஷன் நடக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அங்க சுயநினைவு இருக்காது. சுயநினைவு இல்லைன்னாலே என்ன அர்த்தம்னா அவங்க அங்க இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கிங்கரர்கள் வந்து உங்க பேரனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னோட ஆசை நிறைவேறிடுச்சு, வா போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ரியாலிட்டிக்கு வருவாங்க. அந்த சுயநினைவு வரும். அந்த வரும்போது அவங்க சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கேட்பாங்க, என்னோட பேரனோட ஒய்ஃப் எங்க, என்னோட பேத்தி எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அங்க இருக்கிற பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ பேரனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, இவங்க இப்படி கேட்கறாங்க, சரி அவங்க கடைசி காலத்துல இருக்காங்க, அவங்க மனசை ஏன் வந்து நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பேத்தி வந்து கோயிலுக்கு போயிருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அந்த உயிர் வந்து ஓ அப்படியா, அப்ப அவங்க சொல்றதுதான் உண்மை, கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு, நம்மளுக்கு தான் தெரியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் சுயநினைவு அற்று போய் அவங்க வந்து நான் வரேன்னு சொல்லி சம்மதிச்சிருவாங்க. ஸோ அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கவனமா அவங்க கிட்ட உண்மையை சொல்லுங்க. ஏன்னா அந்த உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க வந்து உயிர் பொழைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்ற விஷயங்கள் வந்து அவங்கள வேற மாதிரி பாதிச்சிடும். இப்ப நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பாட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க எங்க பெரியம்மாக்கு இந்த மாதிரி ஆச்சுங்க, எங்க பெரியம்மா வந்து சாகும்போது அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எல்லாம் ஃபிளைட்ல போயிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் திடீர்னு ஃபிளைட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியோட ஃபிளைட்ல போகணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, அந்த கிங்கரர்கள் வந்து கேட்பாங்க, வா வா போலான்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு தடவையாவது எங்க ஃபேமிலியோட ஃபிளைட்ல போகணும்னு ஆசைப்பட்டேன், இன்னும் எனக்கு நடக்கவே இல்லை, நான் வரமாட்டேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் நீ ஃபிளைட்ல போயிட்டேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அவங்க சுயநினைவுக்கு வந்து ஃபிளைட்ல போயிட்டு இருக்கோமா, கதவை சாத்து அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆமா ஆமா ஃபிளைட்ல தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க மனசு வந்து சாந்தம் அடைஞ்சிரும். அப்போ ஆமா கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனாலதான் என்ன சொல்றோம்னா, அந்த உயிர் பிரியிற தருணத்துல அவங்களுக்கு உண்மையை சொல்லிடுங்க. அவங்க சொல்லுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும் என்ன கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காரை வச்சு கூட்டிட்டு போலான்னு பிளான் பண்ணுவாங்க. பல பேர் அந்த மாதிரி பிளான் பண்ணி போற வழியிலேயே இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மைண்ட் செட் ஆயிடுச்சு, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அந்த சாட்டிஸ்பாக்சன் அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 2 நாள்ல உனக்கு உடம்பு சரியாயிடும், அதுக்கப்புறம் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படி சொல்லணும். அப்ப அந்த உயிர் துடிக்கும், 2 நாள்ல சரியாகி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு.
சார், நீங்க சொல்றதுல இருந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தோணுது. அதுல ஒரு விஷயம், உன்னை பாக்குறதுக்கு தான்ப்பா உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன், நிறைய பெரியவங்க வந்து சொல்லி நம்ம அந்த தருணத்தை கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே எல்லா சூழ்நிலைக்குமே அப்ளிகபிள் ஆகுமா?
இது ஒரு பெரிய வேஸ்ட் சப்ஜெக்ட் மேம். இது வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல குறுக்க முடியாது. ஆனா இது கண்டிப்பா அப்ளிகபிள் ஆகும். எப்படி அப்ளிகபிள் ஆகும்னு சொல்றேன். இப்ப நான் சொல்றேன் இல்லைங்களா, உங்களுக்கு தோணுதுன்னு, இந்த மாதிரி தான் அங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கும். அவங்கவுங்களுக்கு வேற ரிலேஷன்ஸ், அவங்கவுங்க இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, ஹாஸ்பிட்டல்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, அங்க பல பேரை பார்த்துருப்பாங்க. இப்படிதான் நம்மளோட கனெக்ட் ஆவாங்க அவங்க. ஸோ இது எல்லா இடத்துக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேஸ் ஸ்டோரி வந்து எல்லா இடத்துக்குமே பொருந்தும். ஆனா அது எப்படி அப்ளிகபிள் ஆகுதுன்றது யாரை வச்சு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேஷண்ட்டை வச்சு தான் இருக்கு. அவங்க எந்த அளவுக்கு மனதிடத்தோட இருக்காங்க அப்படின்றது தான். ஏன்னா அதுவும் மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்துல அபிமன்யு வந்து இறந்துடுறாரு. அபிமன்யு இறந்ததுக்கு அப்புறம் அவரோட அப்பா அர்ஜுனன் வந்து டோட்டலா வெக்ஸ் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் என்னால முடியாதுங்க, நான் வந்து எல்லாத்தையும் விட்டுறேன், எனக்கு யுத்தமே வேண்டாம், மீறி யுத்தம் பண்ணணும்னா கிருஷ்ணா நீ பண்ணு கிருஷ்ணா, நான் விலகிக்கிறேன், இதுக்கு மேல என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ உன்னோட மனதைரியத்தை விட்டுடாத அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து சொல்றாரு, நான் விட்டுட்டேன், எங்க இரு, இதுக்கப்புறம் என்ன மனதைரியம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல அதை விட்டுட்டேன்னா என்னால காப்பாற்ற முடியாதுன்றாரு. இல்ல உன்னால முடிஞ்சா காப்பாத்து கிருஷ்ணா, இல்லைன்னா பரவாயில்ல நான் என்ன பண்றதுன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ உன் மனதைரியத்தை விட்டுட்டாதான் என்னால காப்பாற்ற முடியாது, நீ உன்னோட மனதைரியத்தோட இருந்தன்னா என்னால உன்னை காப்பாற்ற முடியும்ன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் மனதைரியத்தோட இருந்தாதான் அந்த கிருஷ்ணனோட அருள் அவரால் ரிசீவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி அந்த பேஷண்ட் வந்து மனதைரியத்தோட இருக்கணும். இப்போ அந்த பேஷண்ட் வந்து திடீர்னு காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன காம்ப்ரமைஸ்? இல்லப்பா அவனை பாக்குறதுக்காக நான் காத்துட்டு இருந்தேன், இதுக்கு மேல என்னால் பொறுக்க முடியல, நான் கிளம்புறேன்னு அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இப்ப என்னோட ஸ்பீச் வந்து எதை நோக்கி இருக்குன்னா, அவங்க காம்ப்ரமைஸ் ஆகாதப்போ நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண வச்சிடாதீங்க அப்படின்றதுதான். ஸோ நீங்களே வந்து அதுக்கு ஒரு காரணமா இருந்துடாதீங்க. ஏன்னா அவங்க கைவிட்டாங்க, மனசை விட்டாங்கன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இறந்த வீட்டுல இந்த ஒரு வார்த்தையும் வரும், அவங்க மனசை விட்டுட்டாங்களா அப்படின்னு. சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க எங்க அப்பா வந்து மனசை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனாலதான் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மனசை விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அந்த பேஷண்ட், அந்த யார் சாக போறாங்களோ அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா நம்ம யாருக்கு ஸ்பீச் கொடுக்குறோம்னா நம்ம அதுக்கு காரணமா இருந்துடக்கூடாது அப்படின்றதுதான். இப்ப என்ன பிரச்சனை வரும்னா, நம்ம யார் வீட்டுல போய் பேசுறோமோ அந்த வீட்லயே அவங்க கடைசி ஆசையை நிறைவேற்றிருப்பாங்க. அது நிறைவேற்றினதுனாலேயே உயிர் போயிருக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு கில்ட் ஃபீலிங் வந்துடும். இந்த மாதிரி வந்து அப்ப நான் நிறைவேற்றினதுனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சா? ஏன்னா இப்ப எங்களோட ரிலேஷன்லயே ஒருத்தங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க, இறந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு என்ன தோணும்னா, அப்ப நான் கூட்டிட்டு போனதுனாலதான் இறந்துட்டாங்களா அப்படின்னு இருக்கும். அதுக்கெல்லாம் நாங்க கதைகள் சொல்லுவோம். நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா உங்களுக்கு அதுக்கு கில்ட் வேண்டாம். ஏன்னா நீங்க தெரிஞ்சு பண்ணல ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, விதி அப்படிதான் நம்மளை எடுத்துட்டு போகும். அதை மீறி நம்ம இந்த நாலேஜ் எல்லாம் வச்சு எப்படி ஜெயிக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளோட கையில இருக்கே தவிர, நம்மள விதி அதை நோக்கி தான் செலுத்தும். ஏன்னா அவங்களோட உயிர் பிரியிற தருணம் வந்துருச்சு அப்படின்னா அதை நோக்கி தான் நம்மளை டிராவல் பண்ண வைக்கும். நீங்க இந்த டாக்டர் கிட்ட போனாதான் பிரச்சனை ஆகும்னா அந்த டாக்டர் கிட்ட தான் நம்மளை போக வைக்கும். அதுதான் விதி. அப்ப அந்த விதியை எப்படி மாத்துறதுன்றது தான் நம்ம ஆன்மீகத்துல சொல்லுவோம். அந்த ஆன்மீகத்துல சொல்லி அது அப்ளிகபிள் ஆகும். இது எல்லாத்துக்கும் மீறி ஒரு விஷயம் இருக்கு, அது என்னன்னா கர்மா. அந்த கர்மா இருக்கிறதுனால தான் நாங்க என்ன சொல்றோம்னா, இது கர்மா, நம்ம வந்து கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம வாழ்க்கையை கண்டினியூ பண்ணணும், கில்ட்ல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏன் கில்ட்ல இருக்கக்கூடாதுன்ற கதைகளும் நாங்க சொல்லுவோம்.
சார், இவ்வளோ நேரமாக கர்மா விதி பற்றி நிறைய சொன்னீங்க. விதி விதின்னு சொன்னீங்க இல்லையா, அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நாங்களும் நேயர்களும் ஆர்வமாக இருக்கோம்.
கண்டிப்பா சொல்றேன் மேம். ஸோ விதி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரி மூலியமா சொன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா, இந்திராணி அப்படின்ற வந்து இந்திரனோட ஒய்ஃப். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிளியை வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த கிளியோட கடைசி காலம் வந்துருச்சு. அந்த கிளி வந்து சாக போகுது. அது இந்திராணிக்கு தெரிஞ்சிருச்சு, துடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்திராணி என்ன பண்றாங்கன்னா, இந்திரதேவன் கிட்ட போயிட்டு, கணவர் கிட்ட போயிட்டு, எப்படியாவது இந்த கிளியை நான் காப்பாற்றணும், அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்திரன் சொல்றாரு, நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளாம் தேவர்கள், ஆனா வந்து யாரால இதை காப்பாற்ற முடியும்னா இந்த உயிரை பிறப்பிக்கிறதே யாரு, பிரம்மா தான். ஸோ பிரம்மா தான் இதை காப்பாற்ற முடியும், நம்ம பிரம்மா கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்திரன், இந்திராணி, கிளி மூணு பேருமே பிரம்மா கிட்ட போறாங்க. பிரம்மா வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு, எனக்கு புரியுது, நீ உங்களோட அந்த கஷ்டம் எனக்கு புரியுது, நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து அந்த படைக்கிறதோட என்னோட வேலை முடிஞ்சிருச்சு. காப்பாத்துறது யாரு அப்படின்னா பெருமாள் தான் காப்பாத்துறாரு, கிருஷ்ணர் தான் காப்பாத்துறாரு, மகாவிஷ்ணு தான் காப்பாத்துறாரு. அதனால மகாவிஷ்ணு கிட்ட போலாம், நானும் உங்களோட வரேன் அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து நேரா வந்து அவங்க மகாவிஷ்ணு கிட்ட போறாங்க. மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு புரியுது, ஆனா வந்து இந்த அழிக்கிற தொழில் வந்து யார்கிட்ட இருக்குன்னா அது வந்து சிவன் கிட்ட தான் இருக்கு. இதோட உயிர் பிரிய போகுது, அப்ப சிவன் தான் அந்த வேலையை பார்க்க போறாரு. நம்ம சிவன் கிட்ட போனாதான் காப்பாற்ற முடியும், முன்னாடியே வந்து நான் காப்பாத்திருப்பேன், இப்ப என்னோட போர்ஷனும் முடிஞ்சிருச்சு அப்படின்றாரு. சரி நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவும் சேர்ந்து எல்லாருமே இந்த கைலாயத்துக்கு போறாங்க. கைலாயத்துல சிவனை பாக்குறதுக்காக போறாங்க. சிவன் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த கிளியோட கடைசி காலம் வந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு ஓலைச்சுவடியில எழுதி நான் அதை வந்து யமதர்மன் கிட்ட அனுப்பிட்டேன். ஸோ யமதர்மன் தான் அடுத்த வேலையை பார்க்கணும். அதனால இப்போ நம்ம யமதர்மன் கிட்ட போனாதான் இதை காப்பாற்ற முடியும், வாங்க எல்லாரும் யமதர்மன் கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யார் யாரெல்லாம் போறாங்கன்னா பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லி இந்திரன், இந்திராணி, கிளி எல்லாருமே யமதர்மர் கிட்ட போறாங்க. யமதர்மர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னங்க இவ்வளவு லேட்டா வந்துட்டீங்க, சரி பரவாயில்ல இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த யமலோகத்துல வந்து ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல நிறைய செடிகள் இருக்கு, ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொருத்தரோட பேர் எழுதப்பட்டிருக்கு. இந்த கிளியோட இலை எது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுல வந்து அந்த கிளியோட உயிர் எப்படி பிரியும் அப்படின்றது இருக்கும். அதை பார்த்து நம்ம காப்பாற்ற ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அந்த ரூம்குள்ள போறாங்க. அந்த ரூம்குள்ள போனோடனே ஒரு இலை கீழே விழுது. ஓடி போய் அந்த இலையை எடுக்கிறாங்க. அந்த இலையை பார்த்தா அது கிளியோட இலை. திரும்பி பார்த்தா அந்த கிளி செத்துருச்சு. இப்போ வந்து அதுல என்ன எழுதியிருக்குன்னு படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போ இந்த மரம் இருக்கிற ரூம்குள்ள யமதர்மன், இந்திரன், இந்திராணி, அந்த கிளி, மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வராங்களோ அப்பதான் இந்த கிளியோட உயிர் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதிருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே உள்ள வந்தாங்க, கிளியோட உயிர் பிரிஞ்சிருச்சு. இதுதான் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதி என்ன பண்ணும்னா நம்மள அதை நோக்கி தான் செலுத்தும்.
சார், விதியை பற்றின ஸ்டோரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக சொன்னீங்க சார். இப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது எப்படி அந்த இடத்துல சாத்தியமாகும்?
சொல்றேன் மேம். மெயினாக வந்து இந்த ஸ்டோரி நான் சொன்னதுக்கு அப்புறமே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் போனோமா, அதனால தான் இந்த டைமுக்கு கிளம்பணுமா. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராகு காலத்தில் கொண்டு போய் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திட்டோம், அதனால தான் இப்படின்னு. ஸோ இப்போ எல்லாம் புரிஞ்சுப்பாங்க, ஓ அப்போ நம்மளை ராகு காலத்தில் கூட்டிகிட்டு போக வச்சிருச்சா விதி. ஸோ இந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆவாங்க. ஸோ இது வந்து ஒருத்தர் ஒரு இஷ்யூவில் மட்டும் கனெக்ட் ஆக மாட்டாங்க, அங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே அவங்களோட பர்சனல் கனெக்ஷன் இருக்கும். ஸோ அப்போ அவங்க இவ்வளோ நாளாக அவங்க கேள்விகள், அவங்க மனசில் ஓடிட்டு இருந்த கேள்விகள், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, அதை கூட அவங்க கனெக்ட் பண்ணி 10 வருஷமா இருக்கிற குழப்பங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, விதியை மதியால் வெல்ல முடியுமான்றீங்க. கண்டிப்பாக வெல்ல முடியும். ஏன்னா அதுக்காக தான் கடவுள் இருக்காங்க. நம்ம கடவுளை கும்பிடணும் அப்படின்னு எதுக்காக சொல்றோம்னா, விதியை மதியால வெல்ல முடியும். அந்த மதின்றது என்னன்னா கடவுள் நம்பிக்கை. அதே மாதிரி நற்குணங்கள், கர்மா, இந்த ரெண்டு தான் மதி அப்படின்னு சொல்றோம். மதின்றது என்ன? ஒரு நாலேஜ். அந்த மதி, அந்த நாலேஜ் என்னன்னா கடவுளோட பக்தியும் நம்ம செய்யற நல்ல காரியங்களால நம்மளால அது வெல்ல முடியும். அதுக்கும் எப்படி நான் வந்து விதிக்கு ஒரு கதை சொன்னனோ அதே மாதிரி விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்றதுக்கும் ஆன்மீக கதைகள் இருக்கு. அந்த ஆன்மீக கதைகளை சொல்லி தான் நாங்க வந்து இதெல்லாமே பேசுவோம்.
சார், இப்போ நீங்கள் பேசுகிறத கேட்க கேட்க சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த மாதிரியான தருணங்களில் இந்த மாதிரியான இடங்கள்ல எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்க சார்?
நான் எப்பயுமே மினிமம் 2 ஹவர்ஸ் கேட்பேன் மேம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து இந்த சப்ஜெக்ட்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகும். நான் பேச பேச அவங்க கனெக்ட் ஆகி அவங்க ஓப்பன் அப் ஆகி அவங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னா ஒரு 1 ஹவர் நான் பேசுறது போனால் மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் அவங்க இன்வால்வ் ஆவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ரொம்ப தயக்கமாக இருப்பாங்க, இதை கேட்கலாமா கேட்க வேண்டாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால நாங்கள் கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்போம் மேம். அதுக்கப்புறமும் எக்ஸ்டெண்ட் ஆகி அவங்கவுங்க வீட்டில் கேட்குறவங்கள பொறுத்து அது எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் அடுத்த நாளும் வந்து பேச அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் போய் பேசியிருக்கோம் மேம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேச பேச புது புது விஷயங்களும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் பேஷனை எங்கள் பேஷன் ஸ்டோரிஸில் ஃபஸ்ட் எபிசோடாக போட்டதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். நம்ம IVC studio சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் உங்கள் ஆன்மீக பயணங்கள் மென்மேலும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றிங்க sir.
Thank you ma'am.
என்ன நேயர்களே, நம்ம இன்னைக்கு நிறைய புது புது விஷயங்களும் ஆச்சரியம் தரக்கூடிய நிறைய விஷயங்களும் நம்ம சார்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கேட்க கேட்க எனக்கே நிறைய சந்தேகங்கள் வந்தது. ஸோ உங்களுக்குமே நிறைய விஷயங்கள் தோணி இருக்கும், சந்தேகம் வந்திருக்கும். அதை எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஆன்மீகம் தொடர்பாக சொற்பொழிவு, கதா காலட்சியம், இன்ட்ராக்ஷன் எல்லாத்துக்குமே இவரை தொடர்பு கொள்ளலாம். இவருடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இவருடைய யூடியூப் சேனல் கோவிந்தா கோவிந்தா Veeranam S. Sabari அப்படிங்கிற சேனலை விசிட் பண்ணி ஆன்மீகம் ரிலேட்டடான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரியான இன்னொரு பேஷன் ஸ்டோரிஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.
IVC Studios, we ensure your happiness.